Hello, Sai Niki hospital. ஓ, குழந்தைங்க டாக்டரா? ஈவினிங் 6:30லேருந்து 10 o'clock வரை இருப்பாங்க.
ஏம்மா, இந்த போன்ல நம்பரா இருக்குது, ஒரே இங்கிலீஷ்லயா இருக்கு, எனக்கு ஒண்ணும் விளங்கல. இந்த போன்ல இருக்கிற நம்பருக்கு ஒரு போன் போட்டு கொடுமா.
தாத்தா, நீங்க தானே இப்போ எமர்ஜென்சி வார்டில் வச்சிருக்க பேஷண்டோட அட்டெண்டர்? அவங்களுக்கு வந்து 42,000 இப்போ பே பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. அவங்க வீட்டில் ஃபோன் பண்ணி சொன்னீங்களா? இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
ஆமாமா, அந்த பையனை நான் தான் சேர்த்தேன். எனக்கு யார் எவருன்னு தெரியல, பாவம் ரோட்ல அடிபட்டு கிடந்தான், கொண்டு சேர்த்தேன். அதம்மா இந்த போன்ல அந்த பையனுக்குள்ள போன் நம்பர் தான். இதுல என்ன நம்பர் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, ஒரே இங்கிலீஷ்லயா இருக்கு, எனக்கு படிக்க தெரியாதுல்லம்மா. இந்த நம்பருக்கு கொஞ்சம் போன் போட்டு கூட, நான் பேசுறேன்.
ம் தாத்தா, ரிங் போகுது, இந்தாங்க பேசுங்க. அதில் ஒய்ஃப் நம்பர் இருந்து அதுக்கு உங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்கேன். இந்த மாமாக்கு என்ன ஆச்சு? போய் இம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு போன் போட்டு வரல, என்னன்ட்டு தெரியலையே. நேரம் போக போக பயமா இருக்குது. நம்ம போட்டாலும் போக மாட்டேங்கி. ஹலோ மாமா, என்ன போனே பண்ணல நீங்க? எவ்வளவு நேரம் ஆச்சு? சொன்னேன்ல பஸ்ல ஏறதுக்கு முன்னாடி போன் போடுங்கன்ட்டு. அப்பா, இவ்வளவு நேரம் போன் வரலேன்னு பயந்துட்டே இருந்தேன்.
ஹலோ, ஏமா, உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன்.
நீங்க யாரு? மாமா குரல் மாதிரி இல்லையே. யாருங்க? உங்க கையில எப்படி போன் வந்து? எங்க மாமா எங்க? போன் அவர்கிட்ட கொடுங்க.
நான் உங்களுக்கு வேண்டியப்பட்டவதாம்மா. உங்க வீட்டுல ஏதாவது பெரியவங்க இருந்தா கொஞ்சம் போன கூட, கொஞ்சம் பேசணும்.
ஹலோ, இங்க யாருங்க? சொல்லுங்க, அவர் எங்க? போன கொடுங்க.
இந்த பொண்ணு வேற கல்யாணம் காட்சின்னு சொல்லிட்டா, என்ன செய்ய? அண்ணன் வேற நாள் கழிச்சு வருவான், பேசணும். ஐயோ, துட்டு வேற இல்ல, கல்யாணம்னா சும்மாவா? சொன்னா அவளுக்கு புரியவும் மாட்டுக்கு.
அத்தை, அத்தை, அத்தை.
அண்ணி, என்ன நீ ஏதோ பதட்டமா இருக்கீங்க? என்ன அம்மா எங்கேயோ போயிருக்காங்களே, என்ன நீ சொல்லுங்க.
இல்ல, யாரோ உங்க அண்ணன் போன் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்காங்க. அவங்க கிட்ட பெரியவங்கிட்ட கொடுங்கன்னு சொல்லுதாங்க. ஏற்கனவே நான் அவருக்கு ரெண்டு மூணு மட்டும் போன் போட்டேன், போகவே இல்லை. என்னன்னு கேளுங்க, எனக்கு பயமா இருக்கு.
அட குடுங்க நீ, அண்ணன் எதுவும் சார்ஜ் போட எங்கேயா கொடுத்துருப்பானா என்னன்னு தெரியல, பஸ்ல மிஸ் பண்ணிருப்பானா இருக்கும். பயப்படாதீங்க நீ, ஒண்ணும் இல்ல, நான் பேசுறேன். ஹலோ, யாருங்க நீங்க? எங்க அண்ணனுங்க, எங்க அண்ணன் கொஞ்சம் போன கொடுக்குறீங்களா?
ஹலோ தம்பி, இவரு உங்க அண்ணனா? காலையில இந்த பையனுக்கு அடிபட்டுருச்சு. ஒரு லாரிக்காரன் தப்பா வண்டி ஓட்டி இடிச்சுட்டான். அதுல கீழே விழுந்து ரொம்ப நேரமா கிடந்தாரு. நான் தான் கொண்டு பக்கத்து ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் வாரீங்களா தம்பி? நான் காலையிலே வந்தது. ஏதோ துட்டெல்லாம் கட்டணும்னு சொல்லுதாக. என்கிட்ட அப்படி துட்டுலாம் இல்ல தம்பி. இப்ப கூட உங்க நம்பர் தெரியல. எனக்கு படிக்காதவன்ப்பா, அந்த அளவுக்கு நம்பர் எல்லாம் எழுத தெரியல. ஒருத்தங்கிட்ட கொடுத்து தான் போன போடுதேன். கொஞ்சம் சீக்கிரம் வாரீங்களா? வீட்டுல உள்ளவங்கள சொல்லி சீக்கிரம் கூட்டிட்டு வாப்பா. இந்த பையனுக்கு நிறையவே ரத்தம் போயிருச்சுன்னு டாக்டர் சொல்லுதாக, அடைக்கணும்னாங்க. அதான் உங்க வீட்டுல உள்ளவங்க இருந்தானா, ரத்த குரூப் ஒண்ணு போல இருந்தானா அதே அடைச்சிடலாம்ல. சீக்கிரம் வாங்க தம்பி, லேட் ஆகாதீங்க.
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? என்ன எங்க அண்ணனுக்கா? நல்லா தானே போனோம், என்னாச்சு என்னாச்சுனே? எந்த ஹாஸ்பிட்டல்?
பயமா இருக்குங்க. என்னாச்சு உங்களுக்கு? சொல்லுங்க, என்னாச்சு?
என்ன துளசி, என்னாச்சு? சரவணன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? என்னம்மா மாறி எதுவும் போன் போட்டனா என்ன? என்னன்னு தெரியல அத்தை. அவங்களுக்கு காலையில இருந்தே போன் போட்டு போகவே இல்லை. இப்ப நான் அவர் நம்பர்ல இருந்து யாரோ போன் போட்டு வீட்டுல உள்ளவங்கள்ட்ட கொடுங்கன்னாரு. அதான் பேசிட்டு இருக்காரு. என்னன்னு எனக்கு தெரியல. சரவணா என்னாச்சுடா? யாரு போன்ல? சொல்லு சரவணா.
ரொம்ப நன்றிண்ணே. இருங்க, இப்போ வந்துருக்கோம். நம்மளே அழக்கூடாது, அழுதா அவங்களும் கூட வந்து வருத்தப்படுவாங்க. அண்ணனுக்கு என்னாச்சு?
ஏய் சொல்லுடா, மாரிக்கு என்னாச்சு? அங்கிட்டு பார்த்தா பண்ணிட்டு இருக்க, சொல்லு.
இல்லம்மா, அண்ணனுக்கு ஒண்ணும் இல்ல. பைக்ல போவையில கால்ல லேசா யாரோ இடிச்சிட்டாங்க போல. அதான் ஆஸ்பத்திரியில சேர்த்தவங்க போன் போட்டிருக்காங்க. அண்ணே மயக்கத்துல இருக்கானா.
சரவணா உண்மையை சொல்லு, என் பிள்ளைக்கு என்னடா ஆச்சு? சொல்லுடா, சொல்லு. வா ஆஸ்பத்திரிக்கு போவோம் வா. என்னாச்சு அவருக்கு? கால்ல தானே அடிபட்டிருக்கு, வேற எதுவும் இல்லையே. சரி வாங்க வாங்க போவோம்.
அக்கா, இந்த ஆஸ்பத்திரியில இருந்தா போன் வந்துச்சு, மாறின்ட்டு ஒருத்தவங்களுக்கு கால்ல அடிபட்டுருச்சுன்ட்டு.
ஆமா சிஸ்டர், மாரின்னு என்னை காலையில தான் அட்மிட் பண்ணிருக்குன்னு சொல்லி போன் வந்துச்சு. மாரின்னு காலையில இன்னைக்கு யாரும் அட்மிட் ஆகல, அதுவும் கால்ல அடிபட்டு. ஓ, நீங்க அந்த ஆக்சிடென்ட் கேஸ் சொல்றீங்களோ? காலையில ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுமா? ஆமா, ஒரு பெரியவர் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாருன்னு நினைக்கிறேன். ஒரு வயசானவர் தானே ஃபோன் பண்ணாரு? என்னது ஆக்சிடென்டா? இல்ல, கால் அடிபட்டுருக்குன்னு சொன்னாங்க.
தம்பி, நான் தான் உங்களுக்கு போன் போட்டேன். இது உங்க அண்ணனோட போனு தானே? காலையில நான் தான்ப்பா வந்துட்டு இருந்தேன். வர வழியில அந்த பையன் அடிபட்டு கிடந்தான். ரொம்ப நேரமா கிடந்திருப்பானோ என்னமோ தெரியல. அதான் ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தேன். என்னன்ட்டு போய் பாருங்கப்பா.
ஆமா, இது அவரோட போனு தான். எங்க இருக்காரு அவரு?
தம்பி, டாக்டர்கிட்ட நான் விசாரிச்சேன். ரத்தம் நிறைய போயிருச்சுன்னு சொன்னாங்க. வேற பயப்பட முடியாது எதுவும் இல்லைனாங்க. ரத்தம் தான் அடைக்கணும். நீங்க அண்ணன் தம்பியா தானே இருப்பீங்க, எப்படியும் ஒண்ணு ஒரே ரத்தமா தான் இருக்கும். அதான் அவங்க வீட்டுல உடம்பு யாரும் இல்லாம எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. துட்டும் எம்பிட்டோ கேட்டாங்க. எனக்கு அந்த அளவுக்கு சக்தி இல்லப்பா, ஏதோ பார்த்தேன் நமக்குள்ள போல இருந்தேன்னு சொல்லி சேர்த்தேன். நீங்க பாத்துக்கிட்டுங்க. இதான் உங்க அண்ணனுக்கு போகணும் இல்லப்பா, வேற எதுனாலும் போன் போடுங்க.
ஐயா, நீங்க எவ்வளவு பண்ணதே பெரிய விஷயம், பெரிய விஷயம். ரொம்ப நன்றியா.
இந்தாங்க தம்பி உங்க அண்ணனோட போனு. அதோ அங்கிட்ட ஐசியூல தான் வச்சிருக்காங்க. நான் தான் முட்டு நேரம் இருந்தேன். பாவம் காலையில அடிபட்டுட்டு போல, ஒரு 10 மணி போல அடிபட்டுருக்கும்னு நினைக்கிறேன். நான் உடனே கொண்டு சேர்த்துட்டேன். போய் பாருங்கப்பா, எதுனாலும் கூப்பிடுங்க தம்பி.
ரொம்ப நன்றியா, நன்றி. என் பிள்ளைய கொண்டு சேர்த்திருக்கீங்கள, ரொம்ப நன்றி. நீங்க யாருன்னு எவருன்னு தெரியாது, என் பிள்ளைய சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றியா.
சரிம்மா சரி, அழாதீங்க, ஒண்ணும் இல்ல. உங்க மகனுக்கு போய் பாருங்க போங்க.
டாக்டர், இந்த பேஷண்டோட அட்டெண்டர் எல்லாம் வந்துட்டாங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
பல்ஸ் எல்லாம் சரியா இருக்குது. பிளட் கொஞ்சம் லாஸ் ஆயிருக்கு. பின்னாடி மண்டையில கொஞ்சம் அடிபட்டு இருக்கு. அதான் ஒரு எம்ஆர்ஐ எடுக்கணும். உங்க வீட்டுல எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கல்ல?
இல்ல டாக்டர், அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் எதுவும் பண்ணல. இப்பதான் வந்திருக்காங்க. ரிசப்ஷன்ல விசாரிச்சுட்டு இருந்தாங்க வரும்போது, அதான் அதை வச்சுதான் சொல்றேன்.
ஓகே ஓகே, அவர் பிரதர் வந்திருக்காரா? ஓகே, அவருக்கு என்ன பிளட் குரூப் என்னன்னு கேட்டு விசாரிச்சு வைங்க. அவருக்கு பிளட் தேவை இருந்தா அவரோட பிளட்னால இவருக்கு ஏத்திக்கலாம்ல.
Okay doctor.
கடவுளே, என் பிள்ளை இந்த கோலத்துல பாக்கிறதுக்கா நான் வந்திருக்கேன். இப்படி என் பிள்ளை ஆக்சிடென்ட் ஆகி போட்டிருக்கா. இங்க கொண்டு எந்த படுபாவி போய் இடிச்சான்னு தெரியலையே. என் பிள்ளை பாட்டு வேலைக்கு தானே போயிடுச்சு. கடவுளே, என் பிள்ளைக்கே இப்படி ஒரு நிலைமை. ஒரு எறும்பு கூட துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பானே. என் பிள்ளை ஒழுங்கா அந்த தொழிலை பார்த்துட்டு இருந்தானே. அவன் பாட்டு இந்த காடு வந்துல்ல, அவன் வெளியூருக்கு போனான். இப்படியே ஆகணும் கடவுளே. ஒரு நல்லதை கொடுத்தா கூட ரெண்டு கெட்டதையும் சேர்த்து கொடுத்துதியப்பா.
அம்மா அழாதீங்க, அண்ணனுக்கு ஒண்ணும் இல்ல. அந்த தாத்தா சொன்னார்ல, ஒண்ணும் இல்ல. ரத்தம் அதை அடைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கும் அண்ணனுக்கும் கிட்டத்தட்ட ஒரே குரூப்பா தான் இருக்கும். நான் கொடுக்குறேம்மா அண்ணனுக்கு. அண்ணனுக்கு ஒண்ணும் ஆகாதம்மா, கவலைப்படாதீங்க.
இப்படி தெரிஞ்சிருந்தா நான் இவர் அந்த வேலைக்கு விட்டுக்கவே மாட்டேனே. வேலையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், அவர் பார்த்துட்டு இருக்கதே போதும்.
சரி வருத்தப்படாதீங்க அண்ணி, அண்ணனுக்கு ஒண்ணும் செய்யாது, வருத்தப்படாதீங்க. பாருங்களேன், நீங்க வேணா 10 நிமிஷத்துல இப்ப அண்ணன் கண்ணை முழிக்கலையா அண்ணன் பாருங்களேன்.
உன் வாக்கு பழிக்கட்டு சரவணா, உன் வாக்கு பழிக்கட்டு. என் பிள்ளை முழிச்சு என்னைய பாக்கட்டு. பாவம் என் பிள்ளை.
இதெல்லாம் பூமாரி ஃபேமிலி மாதிரி இருக்கு. ஐயோ, ஒருவேளை பூமாரியோட அண்ணனுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா? ஐயோ, நம்ம முகத்தை பார்த்திருந்தா யாருன்னு தெரிஞ்சிருக்கும். சோ சரி, என்ன ஏதுன்னு போய் பார்க்கலாம்.
டாக்டர் தம்பி, என் பிள்ளைக்கு உள்ள நிலைமையை பாருங்க தம்பி. உங்களதான் எங்களுக்கு தெரியும். உள்ள போனா யாரும் உள்ள விட மாட்டேங்காங்க. என் பிள்ளைக்கு என்ன ஏதுன்னு சொல்லுங்க தம்பி டாக்டர்.
சாரிம்மா, சாரி. காலையிலே இந்த பேஷண்ட்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. காலையிலே கூட்டிட்டு வந்துட்டாங்க. எனக்கு முகத்தை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நான் யாரோன்ட்டு நினைச்சிட்டு இருந்துட்டேன். எனக்கு டியூட்டி இருந்துச்சா, அதான். ஓகே சாரி, நான் பாக்குறேன். அழாதீங்கம்மா, அழாதீங்க. ஒண்ணும் செய்யாது. பிளட் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, மத்தபடி எதுவும் தெரியல. அட்டெண்டர் வந்தாதான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும்னு சொன்னாங்க. வந்துட்டீங்க இல்ல, நான் என்னது நான் பாக்குறேம்மா.
ஏதோ கவர்மெண்ட் உத்தியோகம் வந்திருக்குன்னு கார்டு வந்துச்சுப்பா. அந்த கார்டை கொண்டுட்டு இன்னைக்கு இன்டர்வியூன்ட்டு போனான். நல்லாதான் வீட்டுல இருந்து போனான். இப்படி ஆகும் நாங்க எதிர்பார்க்கல. இப்படி ஆகும்னு எதிர்பார்க்கல தம்பி, எதிர்பார்க்கல. அழாதீங்க அத்தை. டாக்டர் போயிருக்காருல, பார்த்து சொல்லுவாரு. அழாதீங்க.
அம்மா அழாதீங்கம்மா, இங்க என்ன அழக்கூடாது. சத்தம் போட்டா நர்ஸுங்க நிக்க விட மாட்டாங்க. அழாதீங்க, அழாதீங்கம்மா,
முடியலையே ஐயா, முடியலையே. என் பிள்ளை இந்த நிலைமையெல்லாம் பார்க்கணுமா? முடியல, முடியல சரவணா.
அழாதீங்கம்மா. அண்ணி நீங்களும் அம்மா வேணா அங்கிட்டு போய் உட்காருங்க, நான் என்ன ஏதுன்ட்டு பாக்குறேன். டாக்டர், பேஷண்ட்டுக்கு இப்ப எப்படி இருக்கு டாக்டர்? இவர் என்னோட ரிலேட்டிவ் தான்.
அப்படியா கார்த்திக்? பேஷண்ட்டுக்கு கொஞ்சம் தலையில அடி போட்டிருக்கு. ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணும். பிளட் லாஸ் ஆயிருக்கு. மத்தபடி எந்த ப்ராப்ளமும் இல்ல. எவ்ரி திங் ஓகே. பல்ஸ் எல்லாம் சரியா தான் இருக்கு. அநேகமா கொஞ்சம் மயக்கத்துல இருக்காரு. ஒரு ஹாஃப் அன் அவர் இல்ல 10 மினிட்ஸ்ல எந்திரிச்சிருவாரு.
அப்படியே டாக்டர்? பிளட்டுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்க பிரதர் இருக்காரு, தேவைன்னா பிளட் எடுத்துக்கலாம்ல?
ஆமா, நர்ஸ்ட்ட சொல்லியிருக்கேன். பிளட் செக் பண்ணிட்டு வேணா இது பண்ணிக்கலாம். உங்களோட ரிலேட்டிவ்னா நீங்க அப்பதே சொல்லியிருக்கலாமே. அட்டெண்டர் இருக்கிறதுக்காக தானே இவ்வளோ வெயிட்டிங். அப்பவுமே ட்ரீட்மெண்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாமே. இல்ல டாக்டர், நான் பேஷண்ட் ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு தெரியும். பேஷண்டோட ஃபேஸ் எதுவும் பார்க்கல, அதனால எனக்கு தெரியல. இப்போ தான் வெளியே அவங்களோட ரிலேட்டிவ்லாம் வந்ததை பார்த்து தான் ஐயோ அப்படின்ட்டு வரேன். டாக்டர், எங்க அண்ணன் எப்படி இருக்கான்? போய் பார்க்கலாமா டாக்டர்? பிளட் லாஸ் ஆயிருக்கு. எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எந்த ப்ராப்ளமும் இல்லை. யாராவது ஒரு ஆள் வேணா இப்போதைக்கு போய் பாருங்க. உள்ள போய் எதுவும் சத்தம் எதுவும் போடாதீங்க, பேஷண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். டாக்டர், எங்க அண்ணனுக்கும் எனக்கும் ஒரே ரத்தமா தான் இருக்கும். எனக்கு என்னன்னு பார்த்து எங்க ரத்தத்தை பூரா என் அண்ணனுக்கு அடைச்சிருங்க. என் அண்ணன் பொழைச்சா போதும். ஓகே, டாக்டரும் அப்படிதான் சொன்னாங்க. நீங்க ரிசப்ஷன்ல பே பண்ணிட்டு 8ஆம் நம்பர் ரூமுக்கு போங்க. அங்க நர்ஸ் இருப்பாங்க.
மாமா மாமா.
துளசி, எனக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாத, தைரியமாயிரு.
மாமா மாமா, இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லையே மாமா. இப்படி தெரிஞ்சது அந்த வேலையே வேண்டான்ட்டு சொல்லி போனேன். சரிங்க மாமா, நீ தூங்குங்க. டாக்டர் ஓய்வு எடுக்க சொல்லியிருக்காங்க. பேசாம தூங்குங்க மாமா, நான் இங்கே இருக்கிறேன். ஐயா மாறி, உனக்கு ஐயா இப்படி வரணும், உனக்கா இப்படி வரணும்.
ஏம்மா, இங்க ஒரு ஆளுக்கு அப்புறம் யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சத்தம் கித்தம் போடாதீங்க, அப்புறம் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிடுவாங்க. அண்ணி, நீங்க வேணா அங்க இருங்க. அம்மா, நீங்க வெளியே ரிசப்ஷன் இருக்குல்ல, அங்கிட்டு வேணா உட்காருங்க. இங்க ஒருத்தவங்கள தான் உட்கார விடுவாங்க. அண்ணி இருந்துக்கிடுங்க. அம்மா இப்போதைக்கு இருந்துக்கிடுங்க. நான் போய் ரிசப்ஷன்ல பணம் கட்டிட்டு வரேன்.